Mayiladuthurai Koorainadu குருக்கள் பண்டார தெருவைச் சேர்ந்த டெய்லர் ராஜ்மோகன். இவர் வீட்டிலிருந்து எதிர் வீட்டில் குடியிருந்து வரும் போலீஸ்காரர் அழகேந்திரன் இரவு நேரத்தில் குடிபோதையில் திட்டி வந்துள்ளார். இதுகுறித்து சென்ற ஆண்டு மயிலாடுதுறை காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். இருவரிடமும் சமாதானம் பேசி எழுதி வாங்கி கொண்டு அனுப்பியுள்ளனர். மீண்டும் தொல்லை தந்ததால் தமது வீட்டை விட்டுவிட்டு வாடகை வீட்டிற்கு ராஜ்மோகன் சென்றுள்ளார். ஓராண்டு கழித்து மீண்டும் தம் சொந்த வீட்டிற்கே வந்துள்ளார். ஆனால் அழகேந்திரனின் தொல்லை மீண்டும் தொடர்ந்தது. கடந்த இருபத்தி எட்டாம் தேதி இரவு அதே பகுதியில் உள்ள சுப்பிரமணியன் கோவிலுக்கு குடும்பத்தாருடன் சென்ற போது அங்கிருந்த போலீஸ்காரர் ராஜ்மோகனை அடித்தும் முகத்தில் குத்தி தள்ளியுள்ளார். எதிர்த்து கேட்ட அவரது மனைவி சாந்தியை சகட்டு மேனிக்கு திட்டியுள்ளார். காயமடைந்த ராஜ்மோகன் மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சையில் உள்ளார். இதுகுறித்து மயிலாடுதுறை போலீசார் வழக்கு பதிவு செய்யாமல் மிரட்டியதாக கூறப்படுகிறது. இந்த போலீஸ்காரரால் தொடர்ந்து தொல்லை இருப்பதாகவும் தங்களால் கடந்த பத்து ஆண்டுகளாக அப்பகுதியில் வாழ முடியவில்லை என்றும் போலீசார் விசாரணை செய்து உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தகராறு செய்யும் போலீசாரிடமிருந்து தம்மை பாதுகாக்க வேண்டும் எனவும் ராஜ்மோகன் மனைவி சாந்தி கேட்டுக்கொண்டுள்ளார்.
சார் பேர் ராஜ்மோகன். நாங்கள் டைலர் தொழில் செஞ்சுட்டு வரோம். எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க எய்த்த மாதிரி முன்னாடி இருந்தோம். அவங்க ரொம்ப பிரச்சனை கொடுத்தாலும் ரெண்டு வீடு தள்ளி வீடு கட்டிட்டு வந்துட்டோம் சார். இருந்தும் எங்கள்கிட்ட பத்து வருஷமாக பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்காங்க சார். எங்களை நிம்மதியாகவே வாழ விட மாட்டேங்கிறாங்க சார். நானும் எங்கேயும் டிஎஸ்பி ஆஃபீஸ் வரைக்கும் மனு கொடுத்து பார்த்துட்டேன் சார்.
அவர் யார் என்னவா இருக்காரு?
எனக்கு எந்த நடவடிக்கையுமே எடுக்கல சார். இது வரைக்கும் எனக்கு தீர்வே கிடைக்கல. இப்போ கூட என்னை மிரட்டிட்டு தான் இருக்காங்க. எல்லாரையும் உள்ளே வச்சு உரிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க, கொளுத்திடுவேன்னு சொல்கிறாங்க.
அவர் யார் என்னவா இருக்காருமா?
அல்ல, உங்களுக்கு அவருக்கு என்ன பிரச்சனை? அவர் என்ன
அவர் என்னவா இருக்காரு?
என்ன பிரச்சனைனே தெரியல சார். எங்களை பார்த்தாலே கோவப்படுறாங்க சார்.
அவர் என்னவா இருக்காருமா?
அவங்க போலீஸாக இருக்காங்க சார்.
அவர் பேரை சொல்லுங்க.
அழகேந்திரன் சார். ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க சார். தாங்க முடியல சார்.
எந்த எந்த ஏரியா நீங்கள்?
எங்கள் வீட்டுக்காரரை பார்த்தாலே அடிக்கணும்னு தோணுது அவங்களுக்கு.
ஓகே மேடம். நீங்கள் எந்த ஊரில் இருக்கீங்க? எங்கே எந்த தெருவில் இருக்கீங்க?
மயிலாடுதுறையில் இருக்கேன் சார். குறைநாடு சார். இருபத்தி நாலு குருக்கள் பண்டார தெருவில் இருக்கேன் சார். நான் வடக்கு தெரு.
எப்போ இந்த உங்களுக்கு பிரச்சனை ரெண்டு பேருக்கும்?
எங்களுக்கு பத்து வருஷமாக பிரச்சனை சார். நானும் யாராட்டையும் சொல்லிட்டேன் சார். எங்கள் மேலே தப்பே இல்லை சார். அவர் தான் சார் போகிற வழி வர வழி எங்கே பார்த்தாலுமே எங்கள் பையன் என் வீட்டுக்காரன் என்னையும் பார்த்தா ரொம்ப கோச்சையான வார்த்தையில் பேசுகிறார் சார். அடிக்கடிக்கு வர்றாரு சார். உள்ளே வச்சு உரிச்சிருவேன், உன் வீட்டை இடிச்சிருவேன், உன்னை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன்னு சொல்கிறாரு சார்.
ஊர் விட்டு போனதெல்லாம் சொல்லுங்க
எப்போ பார்த்தாலும்.
ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் இருங்க. சொல்லலாமா?
சார். மயிலாடுதுறை மாவட்டத்தில் திருவெண்காடு காவல் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி அழகேந்திரன் சொல்லிட்டு அவர் வீட்டுக்கு எழுத்தா மாதிரி இருக்கக்கூடியவங்க ராஜ்மோகன் சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்க. அவர் வீட்டுக்கிட்ட இவர் இருக்கிறதுனால அவருக்கும் இவருக்கும் பிரச்சனை வந்து இவர்களுக்கு கொடுமையான ஒரு பிரச்சனைகள்லாம் தொடர்ந்து செஞ்சதுனால ஒரு பத்தாண்டு காலமாக தொடர் பிரச்சனைங்க. பல முறை இவர்கள் வந்து காவல் நிலையங்களில் வந்து இப்போ புகார் கொடுத்து அது வந்து இவர் போலீஸாக இருக்கிறதுனால இருக்கக்கூடிய போலீஸ் அதிகாரிகள்லாம் அவர்களுக்கு சப்போர்ட் பண்ணி இவர்களை ஒழிச்சு கட்டிட்டாங்க சார். அந்த வீட்டில் வாழ முடியலன்னு சொன்னோன்னே தன்னுடைய சொந்த வீட்டை விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு போகிறாங்க. அந்த வீட்டை அங்கேயே விட்டுட்டு வாடகை வீட்டுக்கு போகிறாங்க. ஆனால் வாடகை கொடுக்க முடியல. இவங்க டைலர் தொழில் செய்கிறதுனால இவரோட வருமானத்தில் எதுவும் செய்ய முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனால அவங்க அந்த வாடகை வீட்டிலேருந்து திரும்பி சேர் தன்னுடைய சொந்த வீட்டுக்கே போயிடுன்னு சொல்லிட்டு வந்த பிறகு இந்த சொந்த வீட்டில் நீங்கள் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அங்கே இருக்கக்கூடிய அழகேந்திரன் சொல்லக்கூடிய ஒரு போலீஸ் ஆஃபீஸர் ஒரு சாதாரண ஒரு கூலி தொழிலாளியாக இருக்கக்கூடிய ஒரு அந்த ராஜ்மோகனை அடித்து துன்புறுத்தி பிரச்சனை பண்ணி இன்றைக்கி வந்து இந்த ராஜ்மோகன் மயிலாடுதுறை ஜிஹெச்சில் உள்நோயாளியாக இன்றைக்கி இருக்கிறாங்க. அவர் போலீஸ் அதிகாரிங்கிறதுனால பெரிய அதிகாரிகளை விட்டு இங்கே இருக்கக்கூடிய வட நம்முடைய டாக்டர்கிட்டலாம் மருத்துவர்கள்லாம் சொல்லி அவரை வந்து இங்கேருந்து அவரை டிஸ்சார்ஜ் பண்ணுறதுக்கான ஒரு வேலையில் இன்றைக்கி இருக்கக்கூடிய மருத்துவர்களே செய்கிறாங்க சார். இது வந்து ரொம்ப ரொம்ப நம்ம கேட்பதற்கே இது ஒரு மனித உரிமை மீறலாகவே இதை நான் பார்க்குறேன். ஒரு ஏழை எளிய மக்கள் வந்து தன்னுடைய ஒரு சொந்த வீட்டில் கூட வாழ முடியாத ஒரு ஒரு அக்கிரமமான ஒரு அதிகார துஷ்பிரயோகத்தை இன்னைக்கு திருவெண்காடு காவல் நிலையத்தில் பணியாற்றக்கூடிய அழகேந்திரன் சொல்லக்கூடிய ஒரு போலீஸ் அதிகாரி செய்திருக்கிறார். இது உண்மையாக கண்டிக்கத்தக்கது. உடனடி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.